ஆடு சிக்கிட்டுது.
கணக்கா போட தேவையில்லை. அங்கேயும் பாம்பு.
வாய் ஊருதான் சாப்பிட.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இந்த கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், கோயிலில் போய் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் ஆறி இருந்துட்டோம்.
அது தெரியும் தானே, சொல்லி போட்டீங்களா?
ஒவ்வொரு நாளைக்கு இப்போ
கோயிலில் போய் இன்றைக்கு சுவாமி சுற்றி, நேற்று சுவாமி சுற்றுறதுக்கு முன்னமே சாப்பாடு நாங்கள் நேற்று போய் பிந்தி போச்சுது.
ம்
வழமையாக பூசை முடிஞ்சு சுவாமியெல்லாம் சுற்றி வந்தால் சபை நடக்கிறது. அது கொஞ்சம் லேட் ஆகுது.
ம்
ஒரு 1 மணி 1:30க்கு மேலாம் சாப்பாடு கொடுக்க நேற்று. அப்போ எல்லாருக்கும் ஒரு பசியாக இருக்கும் தானே.
ஓ
அப்போ நேற்று என்ன செய்யணும், மாற்றி போட்டுனோம். சுவாமியை வந்து சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு நான் 5:30 அப்படி சுற்றுவோம்னு சொல்லி நேற்று 5:30 அப்படி தான் சுவாமி சுற்றினேன். மதிய பூசைக்குரிய சுவாமி. அப்போ நேற்று சாப்பாடு வேலையை கொடுத்த வழியாக நாங்கள் பிந்தி போயிட்டோம். இன்றைக்கு வேலைக்கு போய் நின்று ஒரு மாதிரி சாப்பிட்டாச்சு.
ரெண்டே வேலை போட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டுட்டு அரசாத்துக்கும் சாப்பாடு வாங்கி கொண்டு அங்கேயும் உண்டு தாராளமாக சாப்பாடு விடுவாடும். இப்போ நாங்கள் சபையில் இருக்கிறோம்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு கோப்பையை வச்சா அதுக்கு ஒரு இலை போடுவினோம்.
ம்
நான் எங்களுக்கும் சாப்பாடு போடப்படும், அந்த கோப்பைகளையும் சாப்பாடு போடப்படும். அதை நாங்கள் கொண்டு வரலாம், புள்ள இருக்கிறார்களும் கொண்டு வரலாம்.
வீட்டில் இருக்கிறார்கள்.
தாராளமாக சாப்பாடு போடப்படும்.
ம்
அது இன்றைக்கு கொஞ்சம் மாக்கள் குறைவு, நல்லா இன்னும் அள்ளி அள்ளி கொடுத்தீங்க சாப்பாடு. நாங்கள் அரசாத்துக்கு மட்டும்தானே வாங்குறது. மற்ற முன்விட்டு பிள்ளை இருக்க சொல்லி கொஞ்சம் வாங்கி வந்து கொடுத்தது. சாப்பிட்டோன்னா நித்திரை கொண்டு வரும். ஆனால் நித்திரை கொள்ளையெல்லாம் முழிச்சு முழிச்சு இருந்தோண்டு வீடியோ எடுக்கிறோம். ஏனென்றால் இப்போ சாப்பிட்டால் அதுக்கு ஒரு பஞ்சு வந்துருந்தானே. நுறோ வந்து எங்கேயோ சுற்றி அடிச்சு கொடுப்பா வந்தது வீடியோ எடுக்கிற 3 மணி தான் ஆள் வந்து சேருது. அப்போ அதுக்கு பிறகு இரவு சாப்பாட்டை செய்வோம்.
ம் சாப்பாடு கொண்டே கொடுத்துட்டு வந்து
இரவு சாப்பாடு காலமாக கவுப்பியை வச்சா அது கொஞ்சம் எடுத்து வச்சா கறி வைக்கிறக்காண்டி.
ஓ
அப்போ கவுப்பியில் ஒரு கறி, கவுப்பி வந்து எல்லாரும் தெரியும், வெங்காயம் மிளகாயெல்லாம் தாளித்து போட்டால் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். கவுப்பி அப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும், தாளித்து சாப்பிட்றது. அப்போ கறி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு. அப்போ அந்த கறியை வச்சு அதுக்கு வந்து குழல் புட்டோ மெட்ட புட்டோ வைக்க போறீங்க?
பாப்பா ஏதாவது வெள்ளை புட்டு தான் வைக்க போகிறோம். வெள்ளை புட்டை வந்து
வெள்ளை புட்டு அவிச்சு எனக்குன்னா குழல் புட்டில் அவிச்சா வடிவாக இருக்கும் வந்து. அந்த வடிவுக்காண்டி தான் புட்டு. மெட்ட புட்டும் நல்லா இருக்கும், ஆனால் குழல் புட்டை வைப்போம். சரியா?
அப்படின்னா இந்த கவுப்பி வந்து நார்மலாக புட்டோட சேர்த்து சாப்பிடலாம் தனியாகவே. அப்போ இது கறி மாதிரி சாப்பிட நல்லா இருக்கும்.
தாளித்து போட்டே புட்டோட போட்டு சாப்பிடலாம்.
அதை கறியாக வச்சு சாப்பிட்டா சரி, ரெண்டும் சேர்த்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ கறி வைக்க போகிறோம்.
எங்களுக்கு இரவு சாப்பாடும் அதான்
எப்படி இருக்குன்னு பாப்போம். உண்டைக்கு முதல் முதல் சாப்பிட போகிறோம் நான். கவுப்பி கறி வச்சு சாப்பிட்டு எப்படின்னு சொன்னால் அந்த முத்தல் கவுப்பியை தோட்டத்தில் எப்படி ஆஞ்சு அந்த கவுப்பியை எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா வெந்நீர் இருக்கலாம் அம்மா சமைச்சு தரவா.
சாப்பிடலாம் சாப்பிடலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை.
இது வந்து அவிச்ச கவுப்பி, அவிச்ச கவுப்பியில் கறி எப்படி இருக்கும் வரையும் சாப்பிடுவோம்.
காப்பி
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. புட்டோட அது நல்லா தான் இருக்கு.
அவிச்சா சரிதான், அது எங்கேயுமே பூ போலான்னு இருக்கும். கறியும் வச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
இல்லை புட்டுக்கு என்னது சாப்பிட்டாலும் டேஸ்டாக தான் இருக்கு.
புட்டுக்கு கடலை சாப்பிட்டா நல்லா இருக்கும். புட்டும் கடலையும்
இப்போ என்ன நீ எல்லாம் படியாச்சு வெங்காயங்கள் எல்லாம் அடுப்பு மூட்டிக்கிறேன் வேற கொஞ்சம் அடுப்பு எரிஞ்சு கொண்டு இருக்குது.
சீப்பாக வெங்காயம் பெற்று
அடுப்பு மூட்டியாச்சு. நீ வெங்காயம் வச்சு உள்ளி நான் தான் உரிச்சு வச்சேன். நான் பால் வெட்டுது, வெட்டினால் அதுக்கப்புறம் பாலை பிழிஞ்சிட்டு
தேங்காய் நான் உங்களுக்கு திரிக்கணும் வந்துட்டேன். இப்போ வெங்காயம்ல வெட்டிட்டு கறியை முதல்ல வைப்போம். என்னென்னு சொன்னால் சுடுதண்ணி வச்சுட்டு வந்தேன் நான். இப்போ கறி அடுப்பில் வச்சு போட்டு மாவை குழைப்போம்.
சின்ன வெங்காயம் இல்லையே, சின்ன வெங்காயம் தான் எப்பயுமே கறிக்கு வந்து சுவையாக இருக்கும்.
சின்ன வெங்காயம் மூடி,
எனக்கு சின்ன வெங்காயத்தில் சமைக்கிறான் விருப்பம். சின்ன வெங்காயம் வந்து அன்றைக்கு வாங்கி முடிஞ்சுது.
அது சின்ன வெங்காயம் ஆசி
அம்மாட்ட போனால் வாங்கிடலாம். அம்மாட்ட அப்படியே என்ன சொல்கிறது, வெங்காயம் அப்படியே குல குலையாக இருக்கும். என்னென்னு சொல்கிறது, வெங்காயம் பிடி பிடியாக இருக்கும் வெங்காயம்.
அதான் தட்டி சூடாகிடுது. தேங்காய் எண்ணெய் வதக்குறதுக்கு பட்டை துண்டு பெருஞ்சீரகம், காயம், உள்ளி, ஒரு பச்சை மிளகாய்.
எல்லா இடம் குருவி சத்தம் தான் கேட்கும், உங்களோட காய்ச்சத்தம் தான் கேட்கும்.
இப்போ காரணம் கத்தி கொண்டு
இது சஞ்சல் விழுந்து போச்சு.
அது பட்டை, அது பட்டை போட்டணும். கொஞ்சம் விழுந்து
எனக்கு மரப்பட்டை விழுந்து போச்சு. மரத்துக்குள்ளே இருக்கிறானே.
கருவேப்பிலை. அடுப்பு முதல் நல்லா எரிஞ்சு ஒன்றுண்டது. நான் கொஞ்ச நேரம் பேசாமல் வேலை பார்த்துட்டு இருக்கா, எரிப்பு குறைஞ்சிட்டு இப்போ எரியுது.
ஆடு சிக்கிட்டுது. அதான் என்னடா கோப்பி அப்போ வந்து குறையுது குறையுதுன்னு பார்த்தேன். ஆ இதான் நடக்குது போல எனக்கு. சாப்பிட்றீ சாப்பிட்றீன்னு
சாப்பிட ஆசையாக இருக்கு.
இப்படியே தாளிச்சு வச்சிருந்தா நான் சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். எல்லாம் கிடந்திருக்காது இப்போ.
அதான் நான் தாளிக்கா போனேன்.
எனக்கு தெரியும் தான் உங்களோட விளையாட்டுகள்.
உள்ளி வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இப்போ கவுப்பியை சேர்ப்போம். இதில்
மதங்காட்டியும் மதங்கிட்டேன்னு சொல்லுங்க.
இது வதங்கிட்டுது, வாசம் பெறுது பாருங்க ஆனந்து.
என்ன ஃபோனுக்கு தெரியுது.
இந்த கவுப்பியை சேர்ப்போம்.
அவித்து வைத்த கௌப்பி அப்படி சொல்லணும்.
கவுப்பி
அவித்து வைத்த கௌப்பி.
இப்படியே சாப்பிட்டாலே சாப்பிடலாம். ஆனால் கறியண்டா புட்டோட
ஆ இதான் தாளிச்சா கோபி என்ன?
தாளிச்சா நாங்கள் இப்படி தாளிச்சு போட்டு வெளியாக வச்சு கிண்டிட்டு கௌப்பிக்கு உப்பு போட்டு தான் நான் வச்சிருப்போம். இப்போ வந்து பால் கலவா.
அவன் சொட்டு உப்பு போட்டால் காணும் பால் கலவா. எனக்கும் தெரியும் தானே சமையல்.
ஆனால் செய்யறீன்னு இல்லையா?
நான் தானே உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரேன் சமையல் வேந்தேன்.
ம்.
அது ஒருத்தருக்கும் தெரியும் நான் தான் சொல்லித்தரேன்.
ஓ அதுதான் உண்மைதான்.
ம்
கறித்தூள் கிணக்கா போட தேவையில்லை, ஒரு கரண்டி தான் போடுறேன். ஏன்னா பால் கொஞ்சமாக தான் போட போகிறேன், திரட்டலாக தான் இருக்கணும். நான் ஏன் காம்பு போடுறேன்னு சொல்லுங்க.
கவுப்பி உடைஞ்சாலும் மட்டும் பயத்தில்
நல்லா ஆறு உடையக்கூடாது.
அது உடையாது.
உடையா அதை வச்சது உடையாதுன்றதான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் வேறு கேட்பேன் அதுக்கு இடையில இப்படி சாப்பிடலாம்.
இப்படி தூள் வாக்கத்தோடைய சாப்பிடலாம் போல புக்கி அடிக்கும்.
தூள் வைக்க அடிக்கும்.
இப்போ வந்து தேங்காய் பால், தண்ணி பால் விடாமல் நல்லா முதல் பாலை ரெண்டாம் பாலை விடலாம். எல்லாம் போட்டு நாங்கள் புளிச்சுவ தேவைதானே. புளி அப்போ கொஞ்சம் பழ புளி விடுவோம். உப்பை பார்த்து
முத்தநாளில் மூளை கச்சேரி நடக்குது. அப்போது தொடங்கிடுது, பின்னர் மட்டும் நடக்கும் போல.
கறி வத்தட்டுக்கும் சுடுதண்ணி கொதிச்சு இறக்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து உப்பை சேர்த்து போட்டு புட்டு குழைப்போம்.
என்னமா அது
வெள்ளை அரிசிமா,
வெள்ளி அரிசிமா?
வெள்ளை அரிசிமா, வெள்ளைப்பச்சை அரிசி வாசம் பெறு.
ம்
கறி வச்சிட்டு
இறக்கவோ?
ஓ கறி புட்டெல்லாம் குத்தியாச்சு. தேங்காய்ப்பை வந்து குழல்லாம் போட போகிறேன். தேங்காய்ப்பை வந்து இதுலேயே சேர்க்க போகிறேன், தனித்தனியாக சேர்க்கல. ஏன்டா வித்தியாசமும் தெரிய போகிறது இல்லை குழல்ல போட. ஏன்னாடா வெள்ளை புட்டும் வெள்ளை தேங்காய்ப்பும் உரப்படம் சாப்பிட போகிறோம்.
அது ஒரே போட சாப்பிட போ.
அதால் வந்து ஒண்டா இப்படி கலந்து போட்டு குழல்ல போட்டு எடுக்க போகிறோம். அப்படியே ஒரே குழல்ல ஒண்டை இடையில தேங்காய்ப்பு வைக்காமல் அப்படியே போட்டு எடுப்போம். அடுப்பு தான் வைக்க சரியாக கஷ்டப்பட்டுருக்கோம். பாருங்க எப்படியெல்லாம் வச்சு கிடக்காண்டு.
வேறு எப்படி வச்சிருக்கேன்னு.
அடிக்கடி வைக்க வைக்க பானை அப்படியே கறி பிடிச்சிடும். அப்புறம் திருப்பி எடுத்து மினுக்கி எடுத்து தான் வெள்ளியாக்கி தான் நம்ம வைக்கிறது. பாருங்க இப்போ கறி பிடிக்குது, திருப்ப வெள்ளியாக்கணும். அதுக்கேண்ட கை பாதி தேஞ்சு போடும் இந்த கறி பாத்து.
கேஸில் வச்சா பிரச்சனை இல்லை. கேஸ் அடுப்பில் எதுவும் வைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது அந்த சேப் அளவு.
அது நாங்கள் வெளியில கூட வைக்கிறோம், குழல்ல போடுவோம்.
சூ நல்லா இருக்கு என்ன புட்டு, ஒரு வித்தியாசமான சொப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
வெள்ளை அரிசிமா வந்து சொத்தானே அது, இந்த பச்சை அரிசி குலுக்கி குலுக்கி போட்டால் தான் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். மெதுவாக தான் வைக்க போகணும்,
வைக்கிற பிரச்சனை எடுக்கிறான் பிரச்சனை.
எடுக்கிறான் பிரச்சனை. ஆனால் எடுக்கைக்கும் சரியாக எடுத்து போகும். நல்லா ஆவி போகுது.
அவியல் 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 சும்
ஆ என்ன நீங்கள் நான் பயந்து பண்ண அது இவ்வளோ ஆவி வருது. என்ன அவியல் அவியல்னு சொல்லி இப்படி ஏக்கமாக போச்சு எனக்கு. நல்லா ஆவி வரக்குது.
சரியில்லை புட்டு வளைஞ்சு போய் கிடக்கு.
ஏ
நேராக இருந்தால் தான் புட்டு நல்லா இருக்கு.
ஐயோ
இங்கே வளைஞ்சிருங்க.
அது வளைஞ்சா அது வாய்க்க தான் போக போகுது சாப்பாடு. இதுக்குள்ள ஆயிரத்தெட்டு கதை.
உங்களை நேராக புட்டு வைக்க தெரியாத கதை.
என்ன வேண்டாம் சொல்லிட்டு போங்க. மெதுவா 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 கடவுளை கடவுளை.
அதான் நீங்களாம் வைக்கணும் மெதுவா மெதுவா. நான் சொல்லணும் அதை அந்த வசனத்தை.
நானே சொல்லி சொல்லி எனக்கே நான் சொல்லி தான் வைக்கிறேன். ரெண்டாவது விட்டு மாவிஞ்சிட்டுது.
நான் முதல் நான் வச்சேன், அதான் வடிவாடத்தை நீங்கள் இப்போ நீங்கள் வச்ச நீங்கள்.
கொஞ்சம் டைட் பண்ணி இல்லை இல்லை வேறுமா வேறுமா வேறு வேறுங்கோ. ஆ படகாளியோ. அடுப்பு சரியாக இருந்ததெல்லாம் பயப்பட தேவையில்லை. அடுப்பு விழுந்துருமுண்டு விழுந்தா திருப்பி தூக்கி வைக்கிறது.
புட்டு ரெடி. கறியை பாப்போம் எப்படி இருக்கண்டு. கொஞ்சம் தண்ணியாக வச்சிருக்கலாமோ?
இல்லை இல்லை இல்லை, நீங்களாம் திக்க வைக்குது.
அதான் வைக்க சொன்னேன்.
வாய் ஊருதான். நான் சாப்பிட எப்படி இருக்கும் இருக்கேன்
சாப்பிட நல்லா தான் இருக்கு. நீங்கள் பேசாமல் சாப்பிடுங்க. ஏன்னா
பேசாமல் என்னுடைய நான் நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்.
என்ன அப்படி சொல்லலை, ஏன் தெரியுமா, நான் கறியை ஏற்கனவே கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு
கறி நல்லா தான் இருக்கும். கவுப்பி தாளிச்சாலே நல்லா தானே இருக்கும். ரெண்டு புட்டா வச்சுட்டேன். ஒரு புட்டு அவிய வச்சு கிடக்கு, இன்னும் ஒரு புட்டு அவிய கிடக்கு.
வச்சுட்டு அப்படி.
அப்படிதானே?
ஓ அப்படிதான். நீங்கள் தான் இப்போ சாப்பாடு சொல்ல போறீங்க.
ஆ இந்தாங்க நீங்கள் சாப்பிடு.
நான் கௌப்பியை சாப்பிட்றேன், நீங்கள் புட்டை சாப்பிட்றீங்க.
கவுப்பியே நினைக்கிற மாதிரிக்கு சாப்பிடல. ஏன்னா படி வருது சுடு. முதல்ல வச்ச புட்டு எடுத்துக்கலாம்.
மாறி வந்துட்டு
கவுப்பியே தாளிச்சு போட்டு புட்டோட கலந்து சாப்பிட்றாங்களோ அதே நல்லா தான் இருக்கு.
வெள்ளை மாவும் அரிசி மாவும் இப்போ நல்ல பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்கு. கோபி கறியே தனியாக சாப்பிடலாம் போல இருக்கு. அப்படி தான் இருக்கு.
நான் கவுப்பி தனியாக சாப்பிட கொஞ்சம் குறைவு. பிள்ளைகளுக்காக பிடிக்கான்னு சொல்கிறீங்க. ஏன்டா அவியல் புறா சாப்பிட விட்டு வேணும் அதனால் பிடிக்கான்னு சொல்கிறீங்க.
இதுதான் வெள்ளை கையால் சாப்பிடணும் பண்ணுறேன்.
அதான் கஷ்டமாக இருக்கு.
அடிபடுது கை.
நான் அடிபடாமல் அப்புறம் வடிவாக சாப்பிடுவேன்.
கோபி இப்படி கவுப்பி அவிச்சு கறிண்டே தான் முதல்ல சாப்பிட்றேன். நல்லா இருக்கு. கவுப்பி அவிச்சு வீட்டில் மிஞ்சி போச்சுன்னா கவுப்பி கறி மதியத்தில் வைக்கலாம்.
அதுதான்.
காலமையில் கடலையை அவிச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை மிச்சம் மிச்சம் கடலை கறி வைக்கிறாங்க தானே, அதே மாதிரி வைக்கலாம். சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். எங்களுக்கு வந்து பார்க்குறார்கள் எல்லாரும் ஏன் எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கூடுதலாக கூடுதல்னு சொல்லினோம். நீங்கள் பார்க்குற நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கூட வரும். நிறைய பேர் பார்ப்பினா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணா போயினோம். நிறைய பேருக்கு தெரிகிறதும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணணுமெண்டு. நீங்கள் வீடியோ பார்க்க பாருங்க, உங்களோட திரேசாந்தரன் அந்த பேருக்கு பதிலாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வரும். சரி உறவுகளே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.